இன்றைக்கு காலை பத்து முப்பது மணி அளவில் ஒரு பிரதேச சபையினுடைய தவிசாளர் அமர்ந்திருந்த அறைக்குள்ள சென்று பிஸ்டல் ரக துப்பாக்கியை பயன்படுத்தி அவருடைய கழுத்திலையும் தலையிலையும் துப்பாக்கி சூடு மேற்கொள்ளப்பட்டிருக்குது. இப்படி இந்த சம்பவத்தில் உயிரிழந்திருக்கக்கூடிய நபர் வெலிகம பிரதேச சபையினுடைய தவிசாளர் லசந்த விக்ரமசேகர. இவருக்கு மிதிகம லசா என்று சொல்லி இன்னும் ஒரு பெயரும் இருக்குது. இந்த பெயருக்கு பின்னணியில நாங்கள் எதிர்பார்க்காத பல சம்பவங்கள் நடைபெற்றிருக்குது. அதே போல நேபாளத்துல வைத்து இந்த இசாரா செவந்தியோட கைது செய்யப்பட்ட நபர் தான் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஜே கே பாய். இவர்கிட்ட இருந்து இன்றைக்கு இரண்டாவது கட்ட வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருக்குது. இதுல இருந்து இவர்களுக்கு எல்லாமே தலைமை புள்ளியாக இருக்கக்கூடிய நபர் யார், எப்படி எந்தெந்த நாடுகளுக்கு இந்த ஆட்கடத்தல்கள் இடம்பெறுது, அதை விட இந்த துப்பாக்கிதாரிகள் எல்லாருமே எப்படி இந்த பாதாள உலக குழுவுக்கு தெரிவு செய்யப்படுகிறார்கள் என்று பல தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில போதை காரணமாக ஒரு யுவதி உயிர் மாய்த்திருக்கிறார். இசைப்பிரியா படுகொலை தொடர்பில் சரத் பொன்சேகா ஒரு வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புதிய பாடத்திட்டத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. ஆக இவையெல்லாம் இன்னொன்றப்பட்டுத்தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்ப தான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல் இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, முதல்ல ஒரு நல்ல விடயம் பாடசாலை மாற்றத்தோடு ஆரம்பிக்கிறேன். என்ன சொல்லப்பட்டிருக்கின்றா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரியில இருந்து புதிய கல்வி சீர்திருத்தத்தின் பிரகாரம் பல மாற்றங்கள் செய்யப்பட போகுது. தரம் ஒன்றில இருந்து உயர்தரம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவர்கள் படிக்கக்கூடிய பாடங்கள், பரீட்சை முறைமைகள், பாடசாலை நேரங்கள் என்று சொல்லி பல விடயங்கள்ல சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்படுது. இதுல முதற்கட்டமாக தரம் ஒன்று படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் தரம் ஆறு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இனிமேல் பாட புத்தகங்கள் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்குது. இவ்வளவு காலமே சகலருக்கும் வழங்கப்பட்டு வந்த அந்த பாட புத்தகங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரியிலிருந்து வழங்கப்பட மாட்டாது என்று சொல்லப்பட்டிருக்குது. அதுக்கு பதிலா எளிமைப்படுத்தப்பட்ட இந்த கற்றல் செயற்பாடுகளை ஊக்குவிக்கக்கூடிய தொகுதி பொருட்கள் தான் வழங்கி வைக்கப்பட போகுது. இது தரம் ஒன்று மாணவர்களுக்கும் தரம் ஆறு மாணவர்களுக்கும் மட்டும்தான் நடைமுறை என்றும், மிகுதியான மாணவர்களுக்கு வழமை போலவே பாட புத்தகங்கள் அதே போல ஆசிரியர்களுக்கான கையேடுகளும் வழங்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இதன் பிரகாரம் இந்த புதிய தொகுதி பொருட்கள் எல்லாமே இந்த வருடம் டிசம்பர் முப்பத்தோராம் தேதிக்குள்ள சகல பாடசாலைகளுக்கும் அனுப்பி வைக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயம். இப்படி இருக்கேதான் இன்றைக்கு காலை பத்து முப்பது மணி அளவுல வெலிகம பிரதேச சபையில ஒரு துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றிருக்குது. என்ன நடந்திருக்குண்டா, இன்றைக்கு சாதாரண பொதுமக்கள் சந்திப்பு நாள்ன்றதால இந்த வெலிகம பிரதேச சபையினுடைய தலைவர் லசந்த விக்ரமசேகர மக்களை சந்திக்கிறதுக்காக அவருடைய அறையில் அமர்ந்திருந்திருக்கிறார். இந்த நேரத்தில் அடையாளம் தெரியாத ஒரு நபர் கையில கடிதத்தை வச்சுக்கொண்டு அதுல இந்த லசந்த விக்ரமசேகர்கிட்ட கையொப்பம் வாங்கணும் என்று கூறிக்கொண்டு அவருடைய அறைக்குள்ள சென்று ஒரு பிஸ்டல் ரக துப்பாக்கியை பயன்படுத்தி கொண்டு இரண்டு துப்பாக்கிச் சூடுகளை மேற்கொண்டிருக்கிறார். இதுல அவருடைய கழுத்து பகுதியிலையும் தலைப்பகுதியிலையும் பலத்த காயங்கள் ஏற்பட்டிருக்குது. உடனடியாக அங்கே இருந்திருக்கக்கூடிய பணியாளர்கள் அவரை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போதிலும் அடுத்த ஒரு மணி நேரத்திலேயே இந்த லசந்த விக்ரமசேகர உயிரிழக்கிறார். இப்படி இந்த துப்பாக்கிச் சூடுகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய நபர் சர்வசாதாரணமாக அந்த பிரதேச சபையை விட்டு வெளியேறி மோட்டார் சைக்கிள்ல காத்து கொண்டிருந்த இன்னும் ஒரு நபரோடு ஏறி அங்கிருந்து தப்பிச்சும் சென்றிருக்கிறார். இப்ப இங்க வரக்கூடிய ஒரு சந்தேகம் தான், ஏன் இந்த லசந்த விக்ரமசேகர மேல துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்படணும்? அதுவும் ஒரு பிரதேச சபையினுடைய தலைவர் அறைக்குள்ள புகுந்து இந்த துப்பாக்கிச் சூடுகள் ஏன் நடத்தப்படுது என்று கேட்டா, இதற்கு இலங்கையினுடைய போலீஸ் தரப்பு என்ன பதில் சொல்லியிருக்கண்டா, இந்த லசந்த விக்ரமசேகருக்கு மிதிகம லசா என்று சொல்லி இன்னும் ஒரு பெயரும் இருக்குது. ஜார் இந்த மிதிகம லசான்னு சொன்னா, இப்ப தடுப்பு காவல்ல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஹரக்கட்டாவினுடைய ஒரு நெருங்கின கூட்டாளி. அதை விட இவருக்கு நந்தும் சிந்திக்கு என்று சொல்லி இன்னும் ஒரு நண்பரும் இருக்கிறார். அவரும் இலங்கையினுடைய ஒரு பேர் போன போதைப் பொருள் குற்றவாளி. அவரோட சேர்ந்து இந்த மிதிகம லசாவும் பல போதைப் பொருள் கடத்தல ஈடுபட்டதாக சொல்லப்பட்டிருக்குது. இது எல்லாத்தையும் விட அண்மையில படுகொலை செய்யப்பட்ட இந்த சன்சைன் சுத்தா என்று சொல்லப்படுகிற நபரனுடைய கொலையில இந்த மிதிகம லசா, அதாவது இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்ட இந்த லசந்த விக்ரமசேகர பிரதான குற்றவாளியாகவும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி இவருடைய பின்னணியில பல குற்றச்செயல்கள் இருக்கிறதாகவும், இதால எந்த குழு இந்த துப்பாக்கிச் சூடுகளை நடத்தினது, என்ன காரணத்துக்காக இந்த சம்பவம் இடம்பெற்றது என்று சொல்லி இதை விசாரிக்கிறதுல பல சிக்கல்கள் ஏற்பட்டிருக்குது. இருந்தாலும் உடனடியாகவே ஒரு தனிப்படை அமைக்கப்பட்டு இது சார்ந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அதே போலதான் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இசைப்பிரியா படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் இதற்கு பின்னணியில யார் இருந்தது, என்ன நடந்தது என்று சொல்லி சரத் பொன்சேகா ஒரு விடயத்தை வெளியிட்டிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாருண்டா, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தம் முடிவடைகிற தருவாயில இருந்த நேரத்துல பல பேர் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் சரணடைஞ்சவர்களாம். இதுல பல பேர் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக தனக்கு இரண்டு முறைகள் முறைப்பாடுகள் அளிக்கப்பட்டதாம். இதுல இந்த இசைப்பிரியாவுடைய பேரும் இருந்ததாக சரத் பொன்சேகா ஒரு விடயத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். இப்படி இந்த படுகொலைகளுக்கு பின்னணியில அப்ப இலங்கையினுடைய புலனாய்வு பிரிவினுடைய தலைவராக இருந்த எந்த விதாரண தொடர்புல பேசப்பட்டதாகவும், அதே போல வவுனியாவுக்கு பொறுப்பாக இருந்த ஜகத் ஜெயசூரியவும் பலரை கடத்தி இருக்கிறார். மிக முக்கியமாக வவுனியா இடைத்தங்கல் முகாமில் இருந்து கூட பலர் விசாரணை என்ற பெயரில் அழைத்துச் செல்லப்பட்டதாக இந்த சரத் பொன்சேகா இன்றைக்கு ஒரு பகிரங்கமான வாக்குமூலம் அளிச்சிருக்கிறார். இப்படி இதற்கு பின்னணியில பிரதான குற்றவாளியாக இருக்கிற இந்த ஜகத் ஜெயசூரியவை அவர்கள் இந்த பதவிக்கு நியமிக்கும் போது தான் அதுக்கு மஹிந்த ராஜபக்ச விட்ட நேரடியான எதிர்ப்புகளை தெரிவித்ததாகவும், இருந்தாலும் மஹிந்த ராஜபக்ச சிரித்து கொண்டே அந்த அனுமதிகளை வழங்கினது, அதாவது அனுமதி கடிதங்களை ஜெகத் ஜெயசூரியவுக்கு வழங்கினதாக சரத் பொன்சேகா இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே அப்போதைய ராணுவ தளபதியை இந்த குற்றச்சாட்டுகளை வெளிப்படுத்தி இருக்கிறார். இது தொடர்பில் இலங்கையினுடைய அரசாங்கம் ஜனாதிபதி அனுரகுமார தரப்பு எப்படியான விசாரணைகளை முன்னெடுக்கப்பட போகுது, இது தொடர்பில் மஹிந்த தரப்பிட்ட இருந்து என்ன பதில்கள் வெளியாக போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு இந்த இஷாரா செவந்தியோட சேர்த்து கைது செய்யப்பட்ட ஜே கே பாயிட்ட இருந்து இரண்டாவது கட்ட வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருக்குது. இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குண்டா, இந்த ஜே கே பாயை விட ஒரு பிரதான புள்ளியாக சிலோன் பாய் என்று சொல்லப்படுகிற ஒரு நபர் காட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறார். இவர் இப்ப துபாய் நாட்டில் தங்கி இருக்கிறதாகவும் அங்கே இருந்து கொண்டு இலங்கையில் இருக்கக்கூடிய குற்றவாளிகள், அதாவது இந்த பாதாள உலக செயற்பாட்டில் ஈடுபடக்கூடியவர்கள், துப்பாக்கி பிரயோகங்களில் ஈடுபடக்கூடியவர்கள், இந்த போதைப் பொருள் கும்பலில் இருக்கக்கூடிய நபர்களை இலங்கையில இருந்து இந்தியா, நேபாளம், பூட்டான், மாலைதீவு போன்ற நாடுகளுக்கு நாடு கடத்தி அங்க அவர்களுக்கான தங்குமிட வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுக்கக்கூடிய நபர் தான் இந்த சிலோன் பாய். இவர்தான் இந்த இசாரா செவ்வந்தியினுடைய கடத்தலுக்கு பின்னுக்கும் ஒரு முக்கிய நபராக இருக்கிறதாக இந்த ஜே கே பாய் ஒரு வாக்குமூலம் அளிச்சிருக்கிறார். அதை விட இப்படி நாடு கடத்தப்படுகிற ஒவ்வொரு நபர்கிட்ட இருந்துமே இரண்டு மில்லியன் ரூபாய் கட்டணத்தை அந்த சிலோன் பாய் பெற்றுக்கொள்வதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். அதே போலதான் இந்த பாதாள உலக குழுவுக்கு இந்த செவ்வந்தியில தொடங்கி இந்த துப்பாக்கி பிரயோகங்களை மேற்கொள்ளக்கூடிய தில்சான் என்று சொல்லி இந்த முன்னாள் ராணுவத்தினர் எல்லாம் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் என்று இன்னும் ஒரு விடயமும் வெளியாக இருக்குது. என்ன செய்யப்படுதுண்டா, இந்த கெகல் பத்திர பத்மே அதே போல கொமாண்டோ ஷலிந்துவால ஒரு வாட்ஸ்அப் குழு இயக்கப்படுதாம். இந்த வாட்ஸ்அப் குழுவுல இந்த போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடக்கூடிய நபர்கள், துப்பாக்கி பிரயோகங்களில் ஈடுபடக்கூடிய நபர்கள் இணைச்சு அவர்களுக்கான தகவல்கள், அறிவுரைகள் எல்லாமே வழங்கப்படுமா. இப்படி இவர்கள் எல்லாருமே என்ன வகையில தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் என்றால், ஒன்றில் இலங்கையினுடைய ராணுவத்தில இருந்து வெளியேற்றி இருக்கக்கூடிய, அதாவது துப்பாக்கி பயிற்சி பெற்றிருக்கக்கூடிய நபர்களாகவும், இல்லாட்டிக்கு இந்த போதைக்கு அடிமை பெற்றிருக்கக்கூடிய நபர்களாகவும், அதே போல பண கஷ்டத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் ராணுவத்தினர்கள் என்று சொல்லி இப்படிப்பட்ட நபர்களாக இலக்கு வச்சு அவர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி இந்த கெகல் பத்திர பத்மையினுடைய குழுதான் அவர்களை இதுக்குள்ள கொண்டு வரதாகவும், இப்படித்தான் இந்த கணேமுல்ல சஞ்சீவ கொலையில சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த தில்சான் என்ற நபரும் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் ஏனென்று சொன்னா, நாட்டில் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஆட்கள் இப்ப பல பேர் இருக்கிறோம். உதாரணமாக நேற்றைய தினம் சாவகச்சேரி பகுதியில ஒரு இருபது வயதான யுவதி இந்த போதைப் பொருள் பாவனை காரணமாக உயிரிழந்திருக்கிறார். இவர் இப்ப திருமணம் செய்திருக்கக்கூடிய நபர் என்றும் இவருடைய கணவரும் ஒரு போதைப் பொருள் அடிமையானவர் என்றதால அவர் மூலமாகத்தான் இந்த யுவதிக்கும் இந்த போதைப் பொருள் பாவனை ஏற்பட்டதாகவும், இதனுடைய நீடிப்பு, அதாவது அந்த போதைப் பொருளை கனகாலமாக பாவிச்சு அதற்கு அடிமையானதன் காரணமாக நேற்றைய தினம் இவர் உயிரிழந்திருக்கிறார். இப்படி இந்த போதைப் பொருளுக்கு அடிமைப்பட்டவர்களையும் சமூக விரக்தியில் இருக்கக்கூடிய நபர்களையும் தேர்ந்தெடுத்து தான் இந்த கெகல் பத்திர பத்மியினுடைய குழு இந்த பாதாள உலக குழு என்ற ஒன்றை நடத்தி வந்ததாகவும், இதன் மூலமாக மொத்தமாக ஐம்பது மில்லியன் ரூபாய்க்கு மேல இந்த கெகல் பத்திர பத்மியை சொத்து வைத்திருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இதன் பிரகாரம் இந்த கெகல் பத்திர பத்மியோட நடத்தின விசாரணைகள்ல அவருடைய ஐம்பது மில்லியன் ரூபாய் சொத்து கண்டுபிடிக்கப்பட்டு நேற்றைய தினம், அதாவது தீபாவளி தினம் உருவாக்கப்பட்ட இந்த பிசிஐடி என்று சொல்லப்படுகிற சட்டவிரோத சொத்து சேகரிப்பு குழுவினுடைய விசாரணையின் அடிப்படையில இன்றைக்கு அவருடைய ஐம்பது மில்லியன் ரூபாய் சொத்தும் முடக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய மிகச்சிறந்த விடயம். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப இலங்கையில கைது செய்யப்படுகிற இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்களும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சர்வதேச வலையமைப்பு, ஏனென்று சொன்னா இன்னமும் கைது செய்யப்படாத பல முக்கியமான பாதாள உலக குழு உறுப்பினர்கள் பல வெளிநாடுகளில் இருக்கிறார்கள். இவர்களுடைய வழிகாட்டலின் பேரில் தான் இலங்கையில இந்த போதைப் பொருள் கடத்தலாக இருக்கட்டும், இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் என்று சொல்லி பல சம்பவங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்குது. இது எல்லாத்தையுமே முற்றுமுழுதாக ஒழித்து ஒரு நிரந்தரமான கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும் என்று சொன்னா இலங்கையில எப்படிப்பட்ட மாற்றங்கள் செய்யப்படணும், இந்த சட்ட திட்டங்கள் தண்டனைகள் வழங்குற செயற்பாட்டுல எப்படிப்பட்ட புதிய விடயங்கள் அறிமுகப்படுத்தணும் என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.